வணக்கம். எனது பெயர் வேலுப்பிள்ளை கணேசகுமார். நான் இலங்கையில் இருந்து 44 வருடங்களுக்கு முன்பு சுவிட்சர்லாந்திற்கு போயிருந்தேன். முதல் நான் போய் அங்கு காலடி அடித்து வைத்ததும் அகதி தமிழனாகத்தான் போயிருந்தேன். ரெண்டாவது நாளே என்னை ஒரு மாடு பண்ணையில் என்னைக்கு வேலைக்கு அமர்த்தினார்கள். அதனைத் தொடர்ந்து இன்று உலகத்திலேயே புகழ்மிக்க கமரா நிறுவனமான லைக்கா கமரா நிறுவனத்தில் இன்று வரை எனது ஓய்வு பெறும் காலம் வரை அங்கு பணியாற்றினேன். அந்த காலத்தில் எங்கள் மாநிலத்தில் செங்காலன், சுவிட்சர்லாந்தில் செங்காலன் மாநிலத்தில் வசித்து வந்தேன். அந்த மாநிலத்தில் ஆலயம் இல்லாத ஒரு குறையை 2005ஆம் ஆண்டு ஒரு ஆலயத்தை ஸ்தாபகம் செய்தேன். இன்று அந்த ஆலயம் பெரிய அளவில் வளர்ந்து 2010ஆம் ஆண்டு ஒரு வெள்ளை மயில் அந்த முருகனை தேடி வந்தது. அந்த மயில் இன்றும் அந்த ஆலய வளாகத்தில் வளர்த்து கொண்டு வருகின்றோம். ரெண்டாவதாக பெருமை அனைத்துலக முருக பக்தி மகாநாட்டை 2014ஆம் ஆண்டு மலேசிய திருவாக்கு திருபீடம் பாலயோகி சுவாமிகள் ஆதரவில் அனுசரணையில் ஆலயத்தின் ஊடாக மிக பெரிய அளவில் அந்த மாநாட்டை நடத்தினோம். அந்த மாநாட்டுக்கு இந்தியாவிலிருந்து ஆன்மீக பேச்சாளர்கள், ஓதுவார்கள், ஆதீனங்கள் எல்லாரும் அழைக்கப்பட்டு வெகு விமரிசையாக அந்த மாநாடு 32 நாடுகளிலிருந்து பேராளர்களும் 175க்கும் மேற்பட்ட ஆய்வுக் கட்டுரைகளும் சமர்ப்பிக்கப்பட்டு வெகு விமரிசையாக நடைபெற்றது. அதுபோன்று இன்றும் நான் இந்தியாவிற்கு வந்த காரணம் முத்தமிழ் முருகன் மாநாடு இந்திய அறநிலைத்துறை ஆல் நடத்தப்பட்ட அந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக சிறப்பாக அழைப்பு விடுக்கப்பட்டது. அதன் பேரில் இங்கு வந்திருக்கின்றேன். சுவிட்சர்லாந்தில் 26 இந்து ஆலயங்கள் இருக்கின்றன. அங்கே இந்தியாவில் எத்தனை 6 முருகன் ஆலயம் போன்று சுவிட்சர்லாந்திலும் 6 முருகன் ஆலயங்கள் மிக சிறப்பாக வழிபாடுகள் நடைபெற்று வருகின்றன. அதில் கதிர்வேலாயுத சுவாமி ஆலயம் செங்காலன் மாநிலத்தில் அமைந்திருக்கிறது. அந்த ஆலயத்தின் ஸ்தாபகரும் தலைவரும் 17 வருடமாக நான் தலைவராக இருந்தேன். இப்போது ஓய்வு நிலை காரணமாக அந்த ஆலயத்திலிருந்து இளைஞர்களிடம் அந்த ஆலயத்தை ஒப்படைத்துவிட்டு இன்று ஆன்மீக பணி, சமுதாய பணிகளில் ஈடுபட்டு வருகின்றேன். இங்கு நடப்பது போன்ற முருகன் ஆலயங்களில் என்னென்ன நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெறுகின்றதோ அத்தனை நிகழ்ச்சிகளும் அங்கு நமது ஆலயத்தில் கந்த சஷ்டி, தைப்பூசம் போன்ற சிறப்பு நிகழ்ச்சிகள் இங்கே எப்படி விமரிசையாக நடக்கும் அதே போன்று அங்கும் விமரிசையாக நடைபெறுகின்றது. காவடி, பால் குடம் எடுக்குது, அலகு குத்துதல் போன்ற சிறப்பாக இங்கே என்ன மாதிரி ஆன ஒரு முருகர் பக்தி நிகழ்வுகள் நடக்கின்றதோ அதுபோன்று அங்கும் வெகு சிறப்பாக நடைபெறுகின்றது. முத்தமிழ் முருகன் மாநாட்டிற்கு அழைப்புதல். நான் சுவிட்சர்லாந்தில் அனைத்துலக முருகபக்தி மாநாட்டை நடாத்தியவன் என்ற முறையில் மலேசிய திருவாக்கு திருப்பீடம் பாலயோகி சுவாமிகள் என்னை அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுக்கும்படி என்னுடன் சொல்லியிருந்தார். அதன்படி என்னுடன் அறநிலைத்துறையினர் தொடர்பு கொண்டபோது நான் ஐரோப்பிய ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றியிருந்தேன். இந்த வகையில் என்னை அரச அழைப்பின் பேரில் வந்திருந்தேன். இந்த அரசு எனக்கு மட்டுமல்ல, வெளிநாட்டு பேராளர்களை சிறந்த முறையில் அனுசரித்து, சிறந்த முறையில் வரவேற்று, சிறந்த முறையில் சகல வசதிகளையும் செய்து கொடுத்து சிறப்பாக இதன் கவனம் செலுத்தினார்கள். அந்த வெளிநாட்டு பேராளர் என்ற முறையில் வரவேற்பு கொடுக்கப்பட்டிருந்தது. இப்படி ஒரு மகாநாடு இனி நடக்குமா, எப்படி நடக்கும் என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஏனென்றால் அவ்வளவு முருகனுக்கும் தமிழுக்கும் நடந்த ஒரு மகாநாடு வெகு விமரிசையாக சிறப்பாக நடந்தது. எல்லோருக்கும் அதிலே பங்கு பெற்றக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்திருந்தார்கள். வெகு சிறப்பாக இருந்தது. மண்டபம் நிறைந்த முருக பக்தர்கள். இந்த நிகழ்வில் அந்த பாடல்கள், ஒரு சிறுமி ஒரு சிறுவன் பாடின பாடல் என்னை மிகமாக கவர்ந்துள்ளது. அதுபோல் நாட்டுப்புற நடனங்கள் எல்லாம் அருமையாக இருந்தது. இப்படி ஒரு நிகழ்வை என் வாழ்நாளில் முதல் தடவையாக பார்த்துட்டு கூட செல்லலாம். சமயப்பணி அல்லாது சமுதாய பணி கூட நாங்கள் நிறைய செய்திருக்கோம். இலங்கையில் போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிறைய வாழ்வாதார உதவிகளை நிறைய ஆலயத்தின் ஊடாக 17 வருடங்களுக்கு மேலாக செய்து வந்தேன். இந்த இந்தியாவில் ஏற்பட்ட வெள்ள நிவாரணம் கூட சென்ற வருடம் தூத்துக்குடி மாவட்டங்களில் ஆறு கிராமங்களுக்கும் ஈழத்தமிழ் அகதிகளாக இருக்கும் முகாமுக்கும் உணவு, உடை போன்ற உதவிகள் உடன் உதவிகளை செய்திருந்தேன். தொடர்ந்தும் சமய பணியுடன் சமுதாய பணியையும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றேன். என்னையும் இந்த விழாவில் ஒருவனாக அழைத்த தமிழ்நாடு முதலமைச்சர் மூனா கானா ஸ்டாலின் அவர்களுக்கும் அறநிலைத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு அவர்களுக்கும் என முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்படியான விழாக்களை தொடர்ந்தும் செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தில் சுவிட்சர்லாந்து தமிழர்கள் சார்பிலும் எனது வேண்டுகோளை விடுத்துக் கொள்கின்றேன்.
வணக்கம். எனது பெயர் கருணாகரன் உத்தமி. நான் இலங்கையிலிருந்து 1989ஆம் ஆண்டு சுவிட்சர்லாந்துக்கு புலம்பெயர்ந்து 35 வருடங்களாக வாழ்ந்து வருகிறேன். சுவிட்சர்லாந்தில் வேலுப்பிள்ளை கணேஷ்குமார் தலைமையில் ஒரு இந்து ஆலயம், முருகன் ஆலயம், ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமி ஆலயம் ஒன்று 17 வருடங்களுக்கு முன்னர் ஆரம்பிக்கப்பட்டது. அதில் நானும் ஒரு தொண்டனாக பணியாற்றியுள்ளேன். இந்த மகாநாட்டிற்கு நான் வர எனக்கு சந்தர்ப்பம் கிடைத்தது திரு வேலுப்பிள்ளை கணேஷ்குமார் தலைமையில் ஒரு 15 பேர் கொண்ட குழு வந்தமையால் அதில் நானும் ஒரு முருக பக்தனாக வர சந்தர்ப்பம் கிடைத்ததுக்கு பெரும் மகிழ்வு அடைகிறேன். நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. குறிப்பாக இந்த நடன நிகழ்வுகள் மற்றும் சிறுவர்களின் பாடல்கள், கிராமிய நடனங்கள் அனைத்தும் மிகவும் சிறப்பாக இருந்தது. இந்த மாநாட்டை நடத்திய தமிழக அரசுக்கும் அறநிலைத்துறை அமைச்சருக்கும் மிகவும் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். அத்துடன் மாநாடு தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்று.